ஆடி மாதத்தின் சிறப்பு. தமிழ் மாதங்களில் ஆடி மாதத்திற்கு பல சிறப்பு அம்சங்கள் உண்டு. இந்த ஆடி மாதத்தில் தான் நம் முன்னோர்கள் பல சுப காரியங்களை நடத்தினர். ஆடி மாதத்தை சக்தி மாதம் என்றும் பல ஜோதிட நூல்கள் குறிப்பிடுகின்றன. அதனால்தான் இந்த ஆடி மாதத்தில் அம்மன் கோவில்களில் பல திருவிழாக்கள் நடந்தேறி வருகின்றன. குறிப்பாக விரதம் இருத்தல், பால்குடம் எடுத்தல், காவடி எடுத்தல், மாவிளக்கு போடுதல், கஞ்சி வார்த்தல், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். சென்னை போன்ற நகரங்களில் பல வீடுகளில் கூழ் செய்து தானும் உண்டு மற்றவர்களுக்கும் கொடுப்பார்கள். இவை பெரும்பாலும் வெள்ளிக்கிழமைகளில் செய்வார்கள். ஆடி வெள்ளிக்கு அவ்வளவு பவர். கிராமப்புறங்களில் விவசாய குடிமக்கள் விதை விதைப்பதை முன்னோர்கள் காலம் கொண்டே செய்து வருகின்றனர். அதனாலேயே ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற பழமொழி உருவாக காரணமாக இருந்தது. வேப்பிள்ளை கொழுந்திற்கு அபார மருத்துவ குணம் உண்டு. அதனாலேயே அம்மனுக்கு செய்யப்படும் எல்லா நெய்வேத்தியத்திலும் வேப்பிள்ளை முதன்மையாக. ஆடி மாதத்தில் காற்று அதிகமாக வீசுவதால் நாம் உண்ணும் கடினமான உணவுகள் கூட எளிதில் ஜீரணமாகும். அது மட்டுமல்ல, 18ஆம் பெருக்கு எனப்படும் ஆடி 18 விழா மிகவும் விமர்சையாக கொண்டாடுவார்கள். இந்த நாளில் புதிய முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. ஆடி பெருக்கு தினத்தில் கன்னி பெண்கள் நதியோரத்தில் உள்ள கோவில்களில் வழிபாடு செய்தால் நல்ல கணவன்கள் அமைவார்கள். சுமங்கலி பெண்கள் வழிபாடு செய்வதனால் கணவன்களின் ஆயுள் கூடும். இதே போன்று ஆடிப்பூரம் விழா கோவில்களில் விமர்சையாக கொண்டாடப்படும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த ஆடி மாதத்தில் நாமும் எல்லா விசேஷங்களிலும் கலந்து கொண்டு வாழ்வில் பல நன்மைகளை பெறுவோமாக.